ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிமேல் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். bread crumbs எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பாக்கெட் bread வாங்குறோன்னு வச்சுங்க, அதில் பாதியை சாப்பிட்ருவோம், மீதியை வந்து மிச்சமாக வச்சுருவோம், ஒன்று மறந்துடுவோம், இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி ஏதாவது கண்டிப்பாக செய்வோம். இனிமேல் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நாலஞ்சு bread வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு சுத்தமான தண்ணி இல்லாத மிக்ஸி ஜார் எடுத்துங்க. அதை வந்து ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி கையாலேயே பிச்சு அந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாருமே முழுசாக சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது, எப்படியும் ஒன்று ரெண்டாவது மிச்சம் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த bread தூளை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுருங்க. அடுப்பு வந்து சிம்லையே வச்சுங்க, ரொம்ப வேகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும், சீக்கிரம் தீஞ்சிரும், அப்புறம் bread வந்து வேறு மாதிரி ஆயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிக்கிட்டே வருது. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கட்லட் செய்யும்போதும் சரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கெல்லாம் நிறைய பேர் bread க்ரம்ஸை போட்டு நல்லா மொறு மொறுன்னு செய்வாங்க. அதை மாதிரிலாம் செய்கிறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு பாருங்கள். அதே டைமில் இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை கொஞ்சம் கூட. மணல் மணலாக இருக்கணும். இப்படி கையில் அள்ளி பார்த்தாலே காற்று மாதிரி இருக்கும். ரஸ்க்கு தூளை தொட்டால் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தெரியணும், இட்லி பொடி மாதிரி. ஓகே, அவ்வளோதான், நம்மளோட bread crumbs தயாராகிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வெளியிலேயும் வைக்கலாம், அப்படியே இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் பேசாமல் அது பாட்டுக்கு இருக்கும், வீணாகவே போகாது. இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பணமும் மிச்சம், நீங்களே செஞ்ச மாதிரி ஒரு திருப்தியும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது நான் வெளியில் வச்சு ஒரு மாதம் ஆகுது, அப்படியே தான் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து வேணா டப்பாவில் வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.